அனைவருக்கும் வணக்கம். இந்த பதிவில் நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னு தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிவிட்டு ஆளுங்கிற ஆப்ஷன் கொடுத்துட்டிங்கன்னா நான் போடுற வீடியோக்கள் எல்லாமே மிஸ் ஆகாமல் நோட்டிஃபிகேஷனில் வந்துடும். இந்த பதிவு ரொம்ப ரொம்ப முக்கியமான பதிவுங்க. குறிப்பாக முருகப்பெருமான் பக்தர்கள் அனைவரும் தெரிந்து கொள்ள வேண்டிய ஒரு பதிவு அப்படின்னே சொல்லலாம். உங்கள் எல்லாருக்குமே வந்துட்டு தெரியும், முருகப்பெருமானை நம்ம மனதால் நினச்சி வழிபாடு செஞ்சாலே அவர் நம்மளுடைய கஷ்டங்கள் கவலைகள் எல்லாத்தையுமே நொடியில் போக்கக்கூடியவர் அப்படின்னுட்டு. கலியுகத்தின் கண்கண்ட தெய்வமான முருகப்பெருமான் வழிபாட்டுக்கு உரிய கிழமைன்னு பார்க்கும்போது செவ்வாய்க்கிழமை மற்றும் வெள்ளிக்கிழமையும் சொல்லலாம். ஆனால் பெரும்பாலாக பார்த்திங்கன்னா நம்ம செவ்வாய்க்கிழமை நாளில் மட்டும்தான் வந்து வழிபாடு செய்கிறோம். அடுத்து நட்சத்திரம் அப்படின்னு பார்க்கும்போது கிருத்திகை நட்சத்திரம், உத்தர நட்சத்திரம், பூச நட்சத்திரம் இதெல்லாம் முருகப்பெருமானுக்கு உகந்ததாக சொல்லப்படுது. மேலும் திதின்னு பார்க்கும்போது சஷ்டி திதியை வந்து சொல்லுவோம். இப்போ இந்த நாட்கள்ல எல்லாம் கண்டிப்பாக முருகப்பெருமான் பக்தர்கள் வீட்டிலேயோ கோவில்லையோ வந்துட்டு வழிபாடு வந்து செய்வாங்க. முன்னெல்லாம் ரொம்ப ரொம்ப தயங்கின ஒரு விஷயத்தையும் இப்போ சர்வசாதாரணமாக வீட்டில் வந்துட்டு நம்ம செயல்படுத்த தொடங்கிட்டோம். அது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா வேல் வச்சு வழிபாடு செய்கிறது. இந்த வேல் வந்து ஒரு ஆயுதம் அப்படிங்கிறதுனால வீடு வந்து ரொம்ப ஆச்சாரமாக இருந்தால் தான் வச்சு வழிபாடு செய்யணும் அப்படிங்கிற மாதிரி சொல்லுவாங்க. மேலும் இதுக்கு வந்து ஏதாவது ஒரு கனி இருக்கு இல்லையா, அதையாவது துண்டாக வெட்டி அந்த வேலுக்கு முன்னாடி வச்சு வழிபாடு செய்யணும், வெறுமனே வந்து ஆயுதத்தை வச்சுக்க கூடாது அப்படின்லாம் வந்து சொல்லுவாங்க. ஆனால் இப்போ பார்த்திங்கன்னா நிறைய பேர்த்து வீடுகளில் இந்த வேல் வழிபாடு அப்படிங்கிறது சாதாரணமாகவே வந்து செஞ்சுட்டு வராங்க. அந்த வேலானது அந்த வீட்டில் இருக்கிற அத்தனை பேரையும் ஒரு பாதுகாப்பு கவசம் போல் காப்பாற்றிட்டு வருது அப்படின்னே வந்து சொல்லலாம். நீங்கள் வந்து இதில் ஒரு விஷயம் வந்து தெரிஞ்சுக்கோங்க. இந்த வேலுக்கு முன்னாடி நீங்கள் இந்த எலுமிச்சம்பழம் அறுத்து வைக்கணும் அப்படிங்கிறது கூட கிடையாது. அந்த வேலினுடைய நுனி பகுதியில் கொஞ்சம் நீங்கள் குங்குமம், அதாவது சிகப்பு நிற குங்குமம் நீங்கள் வச்சிங்க அப்படின்னா கூட போதும். அதனால் இது வரைக்கும் நீங்கள் அப்படி பண்ணலன்னா இனிமேல் வந்து அந்த மாதிரி பண்ணிக்கோங்க. அடுத்ததாக வேல்மாறல் அப்படிங்கிறது பார்த்திங்கன்னா ஒரு 4 வருஷத்துக்கு முன்னாடியெல்லாம் நிறைய பேர்த்துக்கு வந்து தெரியாது. ஆனால் இப்போ பார்த்திங்கன்னா நிறைய பேர்த்துக்கு வந்து தெரியுது. தினந்தோறுமே வந்து படிக்க ஆரம்பிக்கிறாங்க. நிறைய வந்து இப்போ யூடியூப் சேனல்லையும் பெரும்பாலான பாடகர்கள் எல்லாம் அதை பாடி கேசட் வந்து விடுறாங்க. தினமும் காலை மாலை எங்கே பார்த்தாலும் இந்த வேல்மாறல் வரிகளானது ஒலிக்க தொடங்குது. இவ்வளவு வந்து முருகப்பெருமானுடைய அற்புதங்கள் இந்த காலத்தில் வந்துட்டு நிகழ்ந்துகிட்டே இருக்குது. இத்தகைய சக்தி வாய்ந்த நம்முடைய முருகப்பெருமான் நம்முடன் இருக்கிறார் அப்படிங்கும்போது ஒரு சில அறிகுறிகள் வந்து தெரியும். அது என்னென்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இப்போ நீங்கள் ஏதாவது ஒரு இக்கட்டான சூழ்நிலையில் சிக்கி இருக்கீங்க, அது பண பிரச்சனையாகட்டும், இல்லை உடம்பு வந்து சரியில்லாமல் இருக்கீங்க, இல்லை வேறு ஏதாவது ஒரு பிரச்சனையாகட்டும், அந்த சமயத்தில் உங்களுக்கு வந்து உதவி செய்கிறவங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா முருகப்பெருமான் அம்சம் கொண்டவங்களாக இருப்பாங்க. அதாவது அவங்களுடைய பெயர் பார்த்திங்கன்னா முருகப்பெருமானுடைய ஏதாவது ஒரு பெயராக தான் வந்து இருக்கும். ஒரு உதாரணத்துக்கு சரவணன், கந்தன், குமரன் இந்த மாதிரி ஏதாவது ஒரு பேர் வந்து இருக்கும். செந்தில் அப்படிங்கிற பேர் அதிகமாக வந்து நீங்கள் கேள்விப்படுற மாதிரி இருக்கும். நீங்கள் உடம்பு சரியில்லைன்ட்டு ஒரு டாக்டரை பார்க்க போனீங்கன்னா கூட அந்த டாக்டருடைய பேர் இந்த பேரில் ஏதாவது ஒன்று வந்து இருக்கும். சில சமயம் அவங்க நமக்கு தெரிஞ்ச நபர்களாக இருப்பாங்க, சில சமயம் தெரியாதவங்களாக இருப்பாங்க. அப்படி தெரியாதவங்களாக இருந்தாலும் பேர் வந்து முருகப்பெருமானுடைய பெயராக தான் இருக்கும். அடுத்த அறிகுறி என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அடிக்கடி உங்களுடைய கனவுல முருகப்பெருமானோ அல்லது முருகப்பெருமானுடைய அறுபடை வீடுகள் இருக்குது இல்லையா, அதில் வரக்கூடிய மலைகளோ இல்லை கடலோ, இப்போ திருச்செந்தூரில் பார்த்திங்கன்னா கடல் தான் பிரதானம். இப்போ அந்த கடல் இதெல்லாம் வந்துட்டு உங்கள் கனவுல வரும். இன்னும் சொல்லப்போனால் முருகப்பெருமானுடைய ஆயுதமான அந்த வேலை வந்துட்டு நீங்கள் பார்க்குற மாதிரியும் வழிபாடு செய்கிற மாதிரியும் வாங்குற மாதிரியும் கனவுல வரும். அத்தோட முருகப்பெருமானின் வாகனமான இந்த மயில் வந்து உங்கள் கனவுல அடிக்கடி வரும். உங்கள் வீட்டுக்கும் கூட இது வருவதற்கு வாய்ப்பு வந்து அதிகம். இன்னும் இந்த மயிலுடைய தோகை இருக்குது பாருங்கள், அது நீங்கள் அடிக்கடி வந்துட்டு பார்க்குற மாதிரி வரும். அந்த மயில் இறகு வந்து அடிக்கடி நீங்கள் பார்க்குற மாதிரி வரும். இதெல்லாம் பார்த்திங்கன்னா முருகப்பெருமான் உங்கள் கூடவே இருக்கிறாரு அப்படிங்கிறதுக்கான அறிகுறி. அடுத்தது உங்கள் வீட்டில் இந்த குழந்தைங்க, இப்போ உங்கள் கணவர், உங்கள் மாமனார், உங்களுக்கு பிறந்த குழந்தைங்க, இவங்கெல்லாம் பார்த்திங்கன்னா முருகப்பெருமானுடைய பெயர் கொண்டவங்களாக இருப்பாங்க. இல்லைன்னா முருகப்பெருமானுக்கு உகந்த அந்த கிழமை, செவ்வாய்க்கிழமை, நட்சத்திரம், திதி எல்லாம் சொன்னேன் இல்லையா, அதில் ஏதாவது ஒன்றில் வந்துட்டு அவங்க பிறந்திருக்கிறவங்களா வந்து இருப்பாங்க. அடுத்து அவங்களுடைய முகலட்சணம் பார்த்திங்கன்னா முருகப்பெருமானுடைய அப்படியே அம்சமாகவே வந்து தோன்றும். இப்போ நம்ம வந்து சாமி படத்தில் தான் நம்ம வந்து முருகப்பெருமானை இப்படி இருப்பார் அப்படிங்கிற மாதிரி பார்க்குறோம். ஆனால் அந்த தேஜஸ், அந்த ஒளி இருக்குது பாருங்கள், அது நம்முடைய குழந்தைங்க முகத்தில் அப்படியே வந்து பிரகாசமாக வந்து தெரியும். என் முருகன் இவன், என் முருகன் இவன் அப்படின்னு வந்துட்டு சொல்லுவோம். ஆண் என்ன பெண் என்ன எல்லாமே பார்த்திங்கன்னா முருகனுடைய அம்சமாக வந்து இருக்கும். அதாவது அந்த குழந்தைங்களை பார்த்தாலே ரோட்டில் போகிறவங்க வரவங்க கூட கொஞ்ச நேரம் எடுத்து கொஞ்சலாமா அப்படிங்கிற அளவுக்கு ஒரு அழகு இருக்கும். நான் சொல்கிறது உங்களுக்கு புரியும்னு நினைக்கிறேன். அந்த மாதிரி வந்து இருக்கும். அடுத்து நீங்கள் முக்கியமான ஏதாவது ஒரு விஷயத்துக்கு போகிறீங்க அப்படிங்கும்போது நீங்கள் ட்ராவல் பண்ணி போகக்கூடிய அந்த பஸ்ஸுலேயோ இல்லை வண்டியிலையோ இல்லை ரோட் சைடு எங்கேயாவதோ கண்டிப்பாக வந்து நீ சரியான பாதையில் தான் போயிட்டுருக்கிற, உனக்கு துணையாக நான் உன் கூட வந்துட்டே தான் இருக்கேன், எந்த பிரச்சனையும் நேராமல் நான் பார்த்துக்கிறேன், இந்த விஷயத்தை நான் நல்லபடியாக முடிச்சு தருவேன் அப்படிங்கிறத உணர்த்தும் விதமாக முருகப்பெருமானுடைய படமோ இல்லை வேலோ அந்த மயிலோ வந்துட்டு கண்டிப்பாக வந்துட்டு நீங்கள் பார்க்குற மாதிரி இருக்கும். இல்லைன்னா முருகப்பெருமானுடைய வாசகமான யாம் இருக்க பயமேன் அப்படிங்கிறதாவது வந்து கண்டிப்பாக வந்து எழுதியிருக்கும். நிறைய முறை வந்து நான் இது போல் வந்து பார்த்துருக்கேன். சில சமயங்களில் மனம் தெளிவில்லாமல் நம்ம பண்ணுறது சரியாக தப்பான்னு சொல்லி குழப்பிட்டு இருக்கும்போது முருகப்பெருமானுடைய படம் எங்கேயாவது வந்து எனக்கு தெரிஞ்சிடும், கூடவே இந்த வாசகமும் வந்து தெரிஞ்சிடும். இது என்னுடைய அனுபவத்தை தான் நான் வந்து உங்கள் கூட வந்து ஷேர் பண்ணிகிட்ருக்கேன். உங்களுக்கும் இது போல் அனுபவங்கள் இருந்ததுன்னா எந்த மாதிரி அனுபவம் இருந்ததுங்கிறதையும் மறக்காமல் என் கூட கமெண்ட்லேயும் வந்து ஷேர் பண்ணுங்கள். படித்து நானும் சந்தோஷப்பட்டுக்கிறேன். சரிங்களா? அப்போ இது மாதிரி ஏதாவது ஒன்று நீங்கள் பார்க்குற மாதிரி படிக்கிற மாதிரி வரும். அடுத்து முருகப்பெருமான் வழிபாட்டுக்குரிய அந்த கிருத்திகை நட்சத்திரமாகட்டும் சஷ்டி திதி ஆகட்டும், நீங்கள் விரதம் இருந்து வழிபாடு செய்யும்போது உங்களுக்கு துளி கூட சலுப்பே தெரியாது. ஒருத்தங்களுக்கு சாப்பிடல அப்படின்னா மயக்கம் வரும், தலைவலிக்கும். ஆனால் நீங்கள் சாப்பிடாம விரதம் இருந்து வழிபாடு செஞ்சாலும் வேலைகளை கடகடன்னு சுறுசுறுப்பாக வந்து பண்ணுவீங்க. பெரும்பாலும் அந்த சமயங்களில் நீங்கள் வந்து மாதவிலக்கு ஆக மாட்டீங்க, பீரியட்ஸ் வந்து ஆக மாட்டீங்க. அந்த டேட்டாவே இருந்தாலுமே அதுக்கு ஒரு 2 நாள் கழிச்சோ இல்லை கும்பிட்டு முடித்த அடுத்த நொடியோ தான் நீங்கள் ஆவீங்களோ தவிர இது போல் ஒரு தடை வந்து உங்களுக்கு வராது. மேலும் அந்த வழிபாட்டுக்குரிய சில பொருட்கள் வந்து நீங்கள் வாங்கணும், இந்த நிவேதனம் வைக்கிறதுக்கு இந்த பொருள் வாங்கணும், இந்த பூ வாங்கணும் அப்படின்னு நினைக்கும்போது அதுக்காக நீங்கள் மெனக்கட வேண்டிய அவசியமே இருக்காது. உங்களுக்கு ஈஸியாகவே கிடச்சிரும், எளிதாகவே கிடச்சிரும். நீங்கள் போகலான்ட்டு இருப்பீங்க, பார்த்தா எதுக்கெல்லாம் அதையே வந்து விற்றுட்டே வருவாங்க. அதை நீங்கள் வாங்கி வச்சு ஈஸியாக வந்து வழிபாடு செய்கிற மாதிரி இருக்கும். அதாவது சுலபமான ஒரு முறையை வந்து கொடுக்கும் அப்படின்னே வந்து சொல்லலாம். இன்னும் சில பேருக்கு பார்த்திங்கன்னா குழந்தை பிறக்காமல் ரொம்ப கஷ்டப்படுவாங்க, கரு தங்க மாட்டேங்குது, நான் முருகப்பெருமான் வழிபாடு செஞ்சுட்டு தான் இருக்கேன், எனக்கு பலன் கிடைக்கல அப்படிங்கிற மாதிரிலாம் வருத்தப்படுவீங்க. நீங்கள்லாம் கவலையே படாதீங்க. நமக்கு எது நல்லதோ அதை மட்டும்தான் நம்முடைய முருகன் வந்து கொடுப்பார். இப்போ இந்த குழந்தை பூமிக்கு வந்தால் அதுக்கு பிரச்சனை இருக்குதுங்கும்போது அதை வந்து இது போல தான் உருவாக விடாமல் பண்ணுவார். சரியான சமயத்தில் அந்த முருகனே வந்து உங்களுக்கு குழந்தையா வந்து பிறப்பார். அதனால் நீங்கள் நம்பிக்கையை மட்டும் கைவிட்டுறாதீங்க. அதே போல் இடம் வாங்கணும், வீடு வாங்கணுன்ட்டு வேண்டி விரதம் இருக்கிறவங்களும் சீக்கிரம் அது அமைய மாட்டேங்குதுன்னு சொல்லி வருத்தப்படாதீங்க. இப்போ நம்ம பார்த்து வச்சுருக்கிற அந்த இடத்த வாங்கினா பிற்காலத்தில் நமக்கு அது ஏதாவது ஒரு வில்லங்கம் ஏற்படலாம், நம்ம கையை விட்டு போகிற மாதிரி ஒரு நிலையம் வந்து வரலாம். நம்முடைய முருகப்பெருமானை பொறுத்த வரைக்கும் எந்த பொருள் கொடுத்தாலும் அது நிலையாக நம்ம கூடவே இருக்கணும், அந்த பொருளால் நம்ம சந்தோஷமாக இருக்கணும் அப்படிங்கிறது தான் அவருடைய எண்ணம். அதுக்கு தகுந்த மாதிரி தான் வந்துட்டு கொடுப்பாரு. அதனால் ஒரு சிலர் வந்துட்டு கொஞ்சம் மனசு நொந்துக்கிறீங்க, என்னமோ செஞ்சுட்டேன் ஆனால் ஒன்றும் பலன் கிடைக்கல, நான் வெறுத்துட்டேன் அப்படிங்கிற மாதிரிலாம் சொல்லுவீங்க. அந்த மாதிரிலாம் இருந்தால் இப்போது இந்த பதிவை பார்த்து உடனே உங்கள் மனசை வந்து மாற்றிக்கோங்க. எல்லாமே வந்து நம்முடைய முருகப்பெருமான் நம்மளுடைய நன்மைக்காக மட்டும்தான் செய்வார். சரிங்களா? அதனால் பொறுமையாக வந்து இருங்க. கண்டிப்பாக நம்ம நினச்சது எல்லாமே நடக்கும், கேட்டது எல்லாமே வந்து கிடைக்கும். உங்களுடைய வாழ்க்கையில் முருகப்பெருமான் ஏதாவது அற்புதங்கள் நிகழ்த்தியிருந்தார் அப்படிங்கும்போது அதையும் வந்துட்டு இந்த கமெண்ட்டில் வந்துட்டு ஷேர் பண்ணுங்கள். நிறைய பேர் பார்த்து தெரிஞ்சுக்கிட்டோம். வீடியோ பிடிச்சிருந்தா மற்றவங்களோட பகிர்ந்துக்கோங்க. மற்றும் ஒரு பயனுள்ள பதிவில் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.